போர்வை. நான் திருப்பலிக்கு சில இடங்களுக்கெல்லாம் செல்லும் பொழுது குருவானவருக்குரிய திருப்பலிக்கு உரிய உடையை அணிந்து கொண்டு, வெஸ்டமெண்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, திருப்பலி உடையை அணிந்து ஆலய வாயிற்படியிலிருந்து பீடம் நோக்கி நடந்து வரும் பொழுது திருப்பலியின் தொடக்கத்தில் அந்த காலத்து பெரியவர்களெல்லாம், தாத்தா பாட்டிகளெல்லாம் அணிந்து வருகின்ற அந்த திரு உடையை தொட்டு முத்தம் செய்வார்கள். சில நேரங்களில் திருப்பலி முடிந்து சாதாரண இந்த அங்கியோடு இருக்கும் பொழுது கூட ஆசீர்வாதம் வாங்க வரும்பொழுது ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு அங்கியை தொட்டு முத்தம் செய்துவிட்டு போவார்கள். இப்படி செய்யும் பொழுது எனக்கு ஒரு மாதிரியான உணர்வு ஏற்படும். ஏன் இவர்கள் இப்படி செய்கிறார்கள், அவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றவனா நாம் என்பதெல்லாம் நான் உணர்வேன். ஏன் இந்த உடையை அவர்கள் இவ்வளவு குறிப்பாக தொட்டு முத்தம் செய்கிறார்கள் என்பது எனக்கு புரியாத புதிராக இருந்தது. அதற்கு விடை தரும் விதமாகத்தான் இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. இன்றைய முதல் வாசகத்தை பாருங்கள். எலியா இறைவாக்கினர் எலிசா இறைவாக்கினரை தேடி போய் பார்க்கின்றார் ஆண்டவர் கட்டளைப்படி. பார்த்த உடனேயே அவர் தான் போர்த்தி இருந்த போர்வையை எலிசா மீது போடுகின்றார். போட்ட அந்த தருணத்திலேயே எலிசா என்ன செய்கின்றார்? தான் ஓட்டிக்கொண்டிருந்த மாடுகள் காளைகள் இரண்டையுமே வெட்டி நல்லதொரு விருந்து படைத்து, எதை வைத்து? கலப்பையை வைத்து விருந்து படைத்து ஊருக்கெல்லாருக்கும் தந்துவிட்டு உடனடியாக எலியாவின் பின்னால் சென்று இறைவாக்கினராக மாறுகிறார். இப்பொழுது எனக்கு ஒரு சந்தேகம், எலியா போட்ட அந்த போர்வைக்கு அவ்வளவு பெரிய ஆற்றலா சக்தியா என்று கேட்டால், அந்த போர்வையில் அப்படி என்னதான் இருக்கிறது? நேற்றைய வாசகத்திற்கு சென்று பார்த்தோம் என்றால், எலியாவை சந்திப்பதற்காக ஆண்டவராகிய தேவன் வானத்திலிருந்து இறங்கி வந்து அவரை கடந்து செல்கின்றார். அவரை கடந்து செல்லும் பொழுது எலியா என்ன செய்கின்றார்? தான் போர்த்தி இருந்த போர்வையால் தன் முகத்தை மூடிக்கொள்கின்றார். அப்படி ஆண்டவராகிய கடவுள் கடந்து செல்லும் பொழுது அவரது ஆசீர்வாதம் எலியாவின் மீது மட்டும் இறங்கவில்லை, அவர் போர்த்தி இருந்த அந்த போர்வையின் மீதும் இறங்கி இருக்கிறது. அந்த ஒரு காரணத்தால் தான் அதிலிருந்து சக்தி வெளிப்பட்டு எலிசாவை இறைவாக்கினராக மாற்றியது என்பதை உணர்கின்றோம். இந்த செய்தியை வைத்துக்கொண்டு இப்பொழுது எனக்குள் எழுந்த அந்த கேள்விக்கு நான் விடை கண்டுபிடித்துக் கொண்டேன். திருப்பலியில் திருவுடையை அணிந்து கொண்டு குருவானவர் செல்லும் பொழுது ஏன் மக்கள் அதை தொட்டு முத்தம் செய்கிறார்கள்? அந்த திருவுடையோடு தான் திருப்பலியை குருவானவர் நிறைவேற்றுகின்றார். அப்படி நிறைவேற்றும் பொழுது வானத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பீடத்தின் மீது வந்து திருவுடலையும் இரத்தத்தையும் இந்த திருப்பீடத்தில் வைக்கின்றார். அப்பமும் ரசமும் அவரது உடலாகவும் இரத்தமாகவும் மாறுகிறது. அந்த சக்தி எதன் மீது படுகின்றது? நாங்கள் அணிந்திருக்கக்கூடிய திருவுடை மீதும் அங்கியின் மீதும் படுகின்றது. அதனால் தான் மக்கள் அதை தொட்டு முத்தம் செய்கிறார்கள். அப்படி என்றால் இந்த திருவுடைகள் எப்பேற்பட்ட பாக்கியம் பெற்றவை என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அன்பார்ந்தவர்களே, திருப்பலியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறு துணியாக இருந்தாலும் கூட பீடத்திற்கென்று வரும்பொழுது அது அவ்வளவு பெரிய மேன்மையை பெறுகின்றது என்பதை எலியாவின் இந்த போர்வையின் வழியாக நாம் உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு துணியையும் பரிசுத்தமாக பாவிக்க நாம் கற்றுக்கொள்வோம்.